எங்கள் வீட்டு தீபாவளி ஸ்வீட் இந்த வருஷம் அதிரசமும் முறுக்கும் தாங்க செஞ்சேன். அதிரசத்துக்கு 2-3 நாளைக்கு முன்னாலேயே மாவு ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த மாவு நல்லா ஊறினா தான் அதிரசம் நல்லாயிருக்கும். 1.5 கிலோ பச்சரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி நல்லா உலர்ந்ததும் கோர்ஸாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதோட 1 ஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து வச்சுட்டேங்க. 1.5 கிலோ பச்சரிசிக்கு 1 கிலோ வெல்லம் எடுத்துட்டு அதோட 1/4 கப்பு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து இந்த வெல்லம் தண்ணியில் கரையிற வரைக்கும் இந்த சர்க்கரை பாகு விட்டோம்னா போதும். அது தண்ணியில் கரையும் போதே உங்களுக்கு அந்த சர்க்கரை பாகு கொஞ்சம் திக்காயிரும். இப்போ இதை இந்த மாவோடு சேர்த்து கலந்து கொஞ்சம் இலகின கன்சிஸ்டன்சிக்கு, ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் கொஞ்சம் இலகின மாதிரி கலந்துட்டு இதை ஒரு 2-3 நாள் அப்படியே ஊற விட்டுறலாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாளைக்காவது வைக்கணுங்க. நான் ஒரு 2 நாளிலே போட்டேன். ஆனால் பகுதி தான் போட்டேன். அப்புறம் பகுதியை அடுத்த நாள் போடுறேன். நீங்கள் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் வச்சு போட்டிங்கன்னா நல்லா அதிரசம் ஸ்மூத்தாக இருக்கும். நான் நல்லா 3 நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி மாவை எடுத்துகிட்டு அதை நல்லா திரும்ப ஒருக்கா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி பட்டர் ஷீட்டில் தட்டிக்கிட்டேங்க. இலை இருந்தால் இலையிலையும் தட்டிக்கலாம். இந்த மாதிரி நடுவில் ஓட்டையை போட்டும் நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். ஓட்டை இல்லாமையும் தட்டி எடுத்துகிட்டு ஆயில் சூடானதும் அடுப்பை மீடியமில் வச்சுட்டு போட்டு 2 சைடும் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஆயில் சூடாகிடக்கூடாது. ரொம்ப ஆயில் சூடாச்சுன்னா நல்லா டக்குன்னு வெந்துடும், உள்ளே மாவு நின்றும். அதனால் மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்து எண்ணெயை பிழிஞ்சு எடுத்து வச்சுருங்க. நல்லா ஸ்மூத்தான வீட்டிலையே ஆயிலே பிடிக்காத அதிரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.